ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க அந்த மேலுக்கெல்லாம்.
ஆ, இது ஸ்டிக்கர்ஸ் மேரி கிறிஸ்மஸ் இருநூறுவா ஸ்டிக்கர்ஸ்.
ஆ இருநூறு.
இந்த வேற என்ன வேணும்?
லைட்டுகள் என்ன லைட்டுகள்?
தொப்பி, சென்டர் ஹெட்.
ஆ கிறிஸ்மஸ் தாத்தா போடுறதா?
ஆ, இது வந்து உங்களுக்கு எங்களுக்கு பாவிக்கலாம்.
எத்தனை வயசு பிள்ளை போடலாம்? ஆ
ஓ, சின்ன பிள்ளைங்களுக்கு நூறுரூவா, பெரிய ஆங்கள்கிட்ட வந்து ஆ நூற்றி பத்து ரூபா.
ஆ கேப் கேப் இது. ஆ ரைட். நூற்றி பத்து ரூபா.
இது நூற்றி பத்து ரூபா.
ஆ ஆ இந்த ஷாண்டாண்ட ரெஸ் இல்லையோ, உடுப்பு இல்லையோ, அது எவ்வளோண்ணா?
உடுப்பிக்கு பெரிய ஆங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
நல்லது.
நல்லது.
நார்மல் விலை குறைஞ்சது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அது இப்போக்கி முடிஞ்ச சாமான்.
ஆ
நல்லது ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
இந்த பாருங்க, முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து அண்ணன் ஃபோன் நம்பர் நான் கண்டிப்பாக கடையில் நம்பர் தாரேன். இங்கே பாருங்க, ஸ்டார்
நூற்றி ஐம்பத்தி அஞ்சு.
நூற்றி ஐம்பத்தஞ்சு.
பாத்தியா? எல்லாம் இந்த டைம் நம்ம எல்லாம் மலிவான விலைக்கு குறைச்சி தான் கொடுக்குறோம். எல்லாமே
ஆ இப்போ இப்போ எப்படி இருக்குது விலை இந்த வருஷம்?
எல்லாம் சாதனம் குறைஞ்சி தான் கொடுக்குறோம். எல்லாமே குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆ ரைட், நன்றி.
எல்லாமே நல்ல விலை குறைஞ்சிது. போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்ல விலை குறைஞ்சிக்கி நல்ல வியாபாரம் நடக்குது. எல்லாம் தாராளமாக நடக்குது.
சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஓ,
ஆ ரைட். வேறு வித்தியாசமாண்டா என்ன இந்த இந்த முறை ஒரு டிஃப்ரெண்டாக ஒன்று வந்திருக்கேன்டா?
புது ஐட்டம் இல்லை. நத்தாருக்கு பொதுவாக பழமையாக வார சாமான் தான் எல்லாமே வரும்.
பொதுவான விஷயம் தானே. சரியான விலாசமும் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க.
எங்களோட கடை நம்பர் இருக்குது.
ஆ மேலுக்கா?
ஓ, மேலே டொய் பேரடைஸ் அந்த போர்டு எடுங்க.
ஆ ம மறுபடியும் கொண்டு விலாசம் இருக்கா சொல்லிவிடுவோம்.
நம்பர் தொண்ணூற்றி நாலு toy paradise, Prince street, Colombo eleven.
Prince street, Colombo பதினொன்று.
ஆ, இந்த வெளியே போர்டு அப்படியே போர்டு வைக்க வெளியே.
நான் அப்படியே அப்படியே நான் உங்களுக்கு போட்டை காட்டுறேன் பாருங்க. சரியா, மறந்துடாம இந்த பாருங்க, ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கு பாருங்க போட்டுலையா. இதான் வந்து கடையின் தொலைபேசி இலக்கம். அப்படியே வாதின்னு சொன்னால் இதான் கடை. சரிதானே? இங்கே பாருங்க, கலர்ஃபுல்லான ஒரு கிறிஸ்மஸ் வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கு. உண்மையில மற்ற கடையில் பார்த்த விட பயங்கர லாபமாக இருக்குது.
ஆ,
தேவையான நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லாட்டி எப்படியோ உங்களை வசதியாக அன்னைய கதைப்பினா கதைச்சு கொள்ளுங்க. நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி. பாருன்னு பார்த்துக்கோங்க எல்லாரும்.
ஓ பார்த்தாச்சு.
தருவா தருவா கழட்டிவோம், நீங்களும் கழட்டி.
ஓ நன்றி நன்றி அண்ணா. உண்மையில இந்த ஒரு பிஸ்னஸ் நடந்ததுன்னா ஒரு வியாபாரம் நடக்கிற ஒரு பிஸி கிழமை எனக்காக கதைச்ச மிக்க நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரிதானே? இப்போ இதுதான் அந்த கடை.
என்ன பண்ணாங்க?
தேவையாண்டா உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்க வந்து. ஓகே, நன்றி. உண்மையில அந்த அண்ணா நல்லா கதைச்சிருந்தார். அதே மாதிரி நீங்களும் போனீங்கன்னு என்ன சொல்கிறது, ஒரு அமைதியாக இருந்தார். நல்லா பிடிச்சிருந்தார் எனக்கு. அதனால வந்து இதுதான் கடை பாருங்க. சரியா? இது எந்த வித ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு இல்லை. இப்போ ஒரு சீசன் மூட்டத்தில் நீங்கள் எப்படி குறைஞ்ச விலையில பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கான ஒரு காணொலியை தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுதான் கடை. சரிதானே?
இது வந்து நானூற்றி முப்பது ரூபா நத்தார் சாமான்.
ஆ நானூற்றி முப்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா வேல் பத்து அஞ்சு ஆயிரத்தி நானூறுரூவா.
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. எத்தனை அடி என்ன வரும்?
பத்து ஆறு அடி.
ஆறு அடி நூற்றி நாற்பது ரூபா. இந்த இந்த வளையம்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ இங்கே பா இங்கே பாருங்க, இங்கே சூப்பராக இருக்குது. ஆறு போட்டது.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன விலையா போகுது? நானா நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பெல் எவ்வளோ நானா?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. ஆ பன்னெண்டு.
ஆமாம்.
இங்கே பாருங்க, பன்னெண்டு போட்ட பெல்
நான் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இது வந்து ஒன்று எடுத்தாலும் கொடுப்பீங்களா இல்லாட்டி ஹோல்சேல்?
இல்லை இல்லை பன்னெண்டு ஹோல்சேல்.
ஹோல்சேல் ஹோல்சேல். ஆ இந்த பன்னெண்டுன்னா இந்த பன்னெண்டு.
இது இதே மாதிரி பேக்கெட் பன்னெண்டு இருக்கு.
ஆ right right. இது பாருங்கள், ஹோல்சேலுக்கு வேண்டார்கள் இந்த கடையில் வந்து வாங்கிக்கொள்ளுங்க. இந்த கடையின் விலாசம் கொஞ்சம் சொல்லு சொல்லுங்க.
டோய் பாரடைஸ் டோய் பாரடைஸ் தொண்ணூற்றி நாலு
நம்பர் தொண்ணூற்றி நாலு டோய் பேரடைஸ்.
ஆ ரைட்.
பிரின்ஸ் ஸ்ட்ரீட் கொழும்புல.
இங்கே இந்த கிறிஸ்மஸுக்காகவே திறந்துருக்கிற மாதிரி இருக்கு எனக்குண்டா.
ஆமாம், கிறிஸ்மஸ்.
அப்படியா? கிறிஸ்மஸுக்காகவே திறந்துருக்கா?
ஆமாம், மற்ற நாளைக்கு டொய்ஸ் தான் வியாபாரம்.
ஆ முழுக்கிழமை இந்த பாருங்க. ஆ right right. இந்த
அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிறிஸ்மஸ் வியாபாரம் பண்ணணும்.
ஆ ரைட், நன்றி நன்றி. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து கிறிஸ்மஸ் பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க.
මල්ලි මේකේ වර්ග දෙකක් දෙන්න.
பார்த்தீங்களா? இங்கே மணி இது கொஞ்சம் உள்ளுக்கு போக முடிஞ்சா இருக்கா போய் பார்ப்போம். இருக்கா இருக்கா உள்ளுக்கு இருக்கா போய் பார்க்கட்டுமா? இங்கே இருக்கா உள்ளுக்கு போய் பார்ப்போம். பாருங்க, மக்கள் நிற்கிறோம், கஸ்டமர் நிற்கிறோம். இங்கே நல்ல கடைக்கு வந்திருக்கிறோம், சரிதானே? இதுதான் வந்து உண்மையான ஹோல்சேல் கடை, சரிதானே? இங்கே பாருங்க, இது வந்து இப்படியே நீங்கள் ரோலாக வேணிங்கண்டு போய் நீங்கள் இதை செஞ்சு கொள்ளலாம்.
அது எடுங்க, அது எழுநூற்றி ஐம்பது ரூபா.
எழுநூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை அடி இருக்குமண்ணா? ஆ ஆ இது போல் தான்.
அடி இல்லை, அது போல்
இங்கே பாருங்க, இது போல் மாதிரி அஞ்சூற்றி நாற்பது.
ஐநூற்றி நாற்பது ரூபா.
ஆ ரைட். இங்கே பாருங்க, இந்த கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி செஞ்சுருக்கு.
ඔබට හෝටල් විතරයි නොක පමණයි.
அஞ்சூற்றி நாற்பது ரூபா. இந்த இது என்ன? ஆ இந்த வேறு லைட் ஒன்றா குதிரை.
வந்து லைட் வாங்குங்க முந்நூற்றி ஐம்பது.
ஆ என்ன விலையண்ணா? முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க. ஆ ரைட். குதிரை இது நைட்டில் நல்லா இருக்கும்.
எடுப்பாங்க பரத்தை கொண்டு பரத்தை கொண்டு வந்து எடுப்பாங்க.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, அது மாதிரி மே ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு எழுதியிருக்கு, சரிதானே? அப்போ இப்படி கொஞ்சம் உள்ளுக்கு இருக்குது. நாங்கள் ஒரு கொஞ்சம் உள்ளுக்கு போக முடிஞ்சா இருக்கா இதை இருக்கா ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வருவோம் டக்குன்னு. இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு வரீங்கன்னா பார்த்துட்டு வரட்டா? இங்கே பாருங்க, தனி கிறிஸ்மஸ் கடை, தனி கிறிஸ்மஸ் கடை.
எல்லாம் பாருங்க, எல்லா ஐட்டமும் பாருங்க.
இந்த பெரிய பெரிய போலும் இருக்குது.
எல்லாமே கிறிஸ்மஸ் தான்.
ஒரு சவுண்டுக்கு மட்டும் முடிய கொள்ள.
என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ரைட். இந்த இந்த பெரிய போல் என்னன்னா இந்த ஆறு.
அது முந்நூற்றி இருபது ரூபா. ஓ,
ஆ ஆறு முந்நூற்றி இருபது ரூபா. இந்த நூற்றி ஐம்பது ரூபா.
அது நூற்றி ஐம்பது ரூபா.
ரைட்.
இருநூற்றி எழுபத்தஞ்சு.
ஆ ஸ்டார் இருநூற்றி அறுபத்தஞ்சி,
ஓ, சென்டாக்கு இருநூற்றி பத்து ரூபா.
இருநூற்றி பத்து ரூபா. ஆறு.
பேக்கெட் அப்படி இருநூற்றி பத்து ரூபா.
ம் இந்த பாருங்க, ஆறு இருக்கார் உள்ள.
எல்லாம் விலை குறவு தான், ஹோல்சேல் விலைக்கு தான் கொடுக்குறோம். இந்த இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ ரைட்.
இது எல்லாம் ஹோல்சேல் தான். என்னம்மா? அது இல்லைம்மா, அந்த ஐட்டம் இல்லை, இது கிறிஸ்மஸ்.
பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, அப்படி மேலுக்கு வரையும் போகுது பெரிய கடை. அப்போ கீழே வந்து கிறிஸ்மஸ் பொருட்கள் மட்டுமே விற்பனை ஆகி கொண்டிருக்கும், சரிதானே? அப்படியே இப்போ நாங்கள் கிறிஸ்மஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தானே என்ன? அப்போ நீ இப்போ கிறிஸ்மஸ் பொருட்கள் விற்கிறதெல்லாம் காணும். இனி வேறு வேறு என்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
போட்ட ட்ரம் இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஆ இந்த ரம் செட்டு வந்து இருநூற்றம்பது.
ஓ, இந்த பெல் கார்டு இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆறு போட்டு ஸ்டார் பேக்கெட் இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த பெல் பேக்கெட் இருநூற்றி ஐம்பது ரூபா. பன்னெண்டு உள்ள இருக்குது, ஆறு உள்ள இருக்குது. மாதிரி கிறிஸ்மஸ் ஹேங்கர் இருக்குது, ஆறு பீஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா. Will chain star இருக்குது, டுவெல் பீஸ் போல் பன்னெண்டு. அந்த பவுல் பட்டர் இருக்குது, பன்னெண்டு பீஸ் முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
ஓ, ஐசியை போனால் அசியை போனால்
இது பாருங்க, இந்த இதே.
அது அஞ்சூற்றி ஐம்பது. அதில் இன்னொரு சின்ன சைஸ் இருக்குது, முந்நூற்றி ஐம்பது.
ஆ ரைட் ரைட்.
டுவெல் பீஸா பன்னெண்டு போல். இந்த பெரிய போலே முந்நூறுரூவா, ஆறு பீஸ். ஓ, ஐசியை பணம் அசியை பணம்
කීයද?
பார்த்தீங்களா, உண்மையிலேயே எல்லாமே வந்து இங்கே மலிவாக தான் இருக்குது சார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க,
பொடிக பன்சியை பணம்
Merry Christmas and Happy New Year එහෙම නෑ.
என்ன ஓ போ இருக்குது, இந்த வெல்க இருக்குது, மரம் இருக்குது.
பார்த்தீங்களா?
ரெண்டு அடி அஞ்சூறுரூவா, மூணு அடி எழுநூறுவா, நாலு அடி ஆயிரம் ரூபா, அஞ்சு அடி ரெண்டாயிரத்தி அறநூறுவா.
ஆ மலிவாக இருக்கண்ணா.
එක දෙන්න වාට පන්සිය පනහට බෝල දොළහ.
இந்த பார்த்தீங்களா? இப்போ சரியான ஒரு கடையை உங்களுக்காக நான் பிடிச்சி தந்திருக்கிறேன்.
පොඩි එක තුන්සිය පනහයි බෝල දොළහ. මේවා දෙසිය පනහයි, මේවා ඔක්කොම.
தேவையான நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்க. சரிதானே?
ඇටේ තියෙන එකසිය පනහයි, නූති අම්බෝ රූපා. ක්‍රිස්මස් සෙට් එක නූති இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபா ஆறு போட்டது. நான் பார்க்க ஆசையாக இருக்கு உண்மையில, வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சோடிக்கிற மாலைகள் இருக்குது. இந்த மாலை எவ்வளோ வேண்டதை கேட்போம். சரிதானே அண்ணாட்ட? அது மாதிரி இங்கே பாருங்க, இந்த குதிரை வந்து ஐம்பது ரூபா, ஒரு குதிரை ஐம்பது ரூபா. இந்த ஸ்டார் ஒன்று வந்து ஐம்பது ரூபா. உங்களுக்கு சில்லறையாக வேணும் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஒன்று நாற்பது ரூபா. எல்லாமே கொஞ்சம் காசு. ஒரு கொஞ்சம் காசோட ஒரு மூவாயிரம் ரூபாவோட வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிறிஸ்மஸ் மரமே வேண்டிடலாம். ஆனால் அந்த இதுகளை எவ்வளோ வேணா போகுது?
நூற்றி ஐம்பது.
எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, கலர் கலராக இருக்குது.
இப்படி இருக்கு. ஆறரை அடி ரெண்டுமே.
ஆறரை அடி.
ஓ இதுவுமே இருக்கு.
ஆ ரைட்.
அப்படி தான்
අඩි පහේ ටේප් එකක් එකසිය පනහයි.
பார்த்தீங்களா, ஒரு கலரில் இருக்குது பாருங்க.
என்ன கதை?
එකසිය පනහයි අඩි පහේ ටේප් එකක්.
கலர் வெல் இருக்கு, க்ரீன் வெல் இருக்கு. போடு, அடுத்து போடு, எல்லாத்தையும் போடு. டக்குன்னு எல்லாத்தையும் பேக்கப் பண்ணி.
இங்கே பாருங்க, நத்தர பாப்பா இது வடிவாக இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ இது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட், கொழும்பு. இது சரியான விலாசம் என்னென்ன சொல்லிடுங்கண்ணா.
ஓ எல்லாம் இருக்கு. முதலாம் குறுக்கு தெரு நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு, கொழும்பு பதினொன்று.
அண்ணன் பேர் வந்து தேவா அண்ணன்ட்ட வாங்க.
தேவா
இங்கே பாருங்க, அது முன்னுக்கு உங்களுக்கு இது என்னதுன்னா என்சிசி லைஃப் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற கடை இருக்குது. அதுக்கு முன்னுக்கே தான் இருக்கிறார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா
ஹாப்பி லைட்டிங் இருக்குது, எம்ப்ரோ இருக்குது.
இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
நம்பர் தொண்ணூறு.
நம்பர் தொண்ணூறு இபி லைட்டிங் பிரைவேட் லிமிடெட், அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. வாங்க வந்து பண்ணுங்க. ஓகே அண்ணிட்ட நிறைய நேரம் காய்ச்சிருந்தோம். அண்ணா மிக்க நன்றி அண்ணா, நன்றி சார்.
என்னடா உங்களோட யூடியூப்?
எங்கண்ணா JAFFNA RAJITH அண்ணா, JAFFNA RAJITH.
ரஜிதா. நான் பார்க்க.
சரிதானே? இதுகளெல்லாம் இப்படியெல்லாம் நிறைய பொம்மைகள் இருக்குது. இதெல்லாம் வேணா எங்கள் யாழ்ப்பாணத்தில் விலை கூட வேணா.
ஆ.
சரி, ஓகே தானே மக்களே. இந்த இதுகளை உங்களை காட்டணும் பண்ணதுக்காக தான் முக்கியமாக வந்திருந்தேன். பொருட்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் அன்னைகிட்ட வந்து வேணுங்க. கொழும்புல இருக்கிறாங்களும் சரி, இதுகளை வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து யாராச்சும் இஞ்சால கொழும்பு பக்கம் பெரிய இல்லை வேண்டணும் பண்ணாலும் சரி வேண்டலாம். சரிதானே? இங்கே பாருங்க, பார்க்க ஆசையாக இருக்குது. உண்மையான தேவா அண்ணா, தமிழ் அண்ணா. ஓகேண்ணா, நன்றி. சரிதானே? இப்போ இனி இஞ்சால இன்னும் ஏதும் இருக்கும்ன்றதை நாங்கள் பார்ப்போம்.
சரிதானே? இந்தியாவில் இன்னும் வேறு நம்ம கிறிஸ்மஸ் கடையில் இருக்கான்றதை பார்ப்போம். இதெல்லாம் வந்து இந்த பன்னெண்டு போட்ட போல் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த பாருங்க, இது வந்து இந்த பெருசு வந்து இதில் இதுவும் போடல, இது பெரிய போல் வந்து ஆறு போட்டது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஸ்டார் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. முக்கியமாக வந்து இதில் வந்து ஒரு டசின் பெண்டா இல்லை ஆறு பெண்டா இருக்குது பாருங்க. ஆறு நத்தார் பாப்பா இருக்கிறார் வந்து இதுவும் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து ரம்செட் மாதிரி இருக்குது பாருங்க, பன்னெண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா. சரிதானே? ரம்செட் மாதிரி இருக்க இருநூற்றி பன்னெண்டு ரூபா. இங்கே வந்து மணி இருக்குது பாருங்க, எல்லாமே இருநூற்றி
இருநூற்றி ஐம்பது இருக்குது. அது கூடுதலாக குறவாக.
ஆ ரைட்.
இதெல்லாம் இருநூறுவா ஸ்டிக்கர் ஆறு பீஸ் பேக்கெட்.
இங்கே பாருங்க. ஆ
இந்த பெல் பேக்கெட் பன்னெண்டு இருக்குது இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ இந்த பாருங்க இதில்.
இந்த மாதிரி கிறிஸ்மஸ் அங்கே ஆறு இருக்குது இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட். இங்கே பாருங்க, இதில் கிறிஸ்மஸ் அண்ட் அடிச்சு.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா ஆறு அடி.
ஆ ரைட்.
ஐயே ஐயே
என்ன விலை என்ன அது?
இது வந்து ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆ இது வந்து ஒரு ஷாண்டாண்ட உடுப்பு என்ன?
ஆ
ஆ வேறு என்ன இருக்கணும்? இந்த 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 முகமூடி.
அது எழுபத்தஞ்சு ரூபா.
ஆ கேப் நூற்றி ஐம்பது.
அது நூற்றி ஐம்பது ரூபா.
சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கா?
சின்ன பொருளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆ ரைட். பார்த்தீங்களா, இங்கே வந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தாண்ட உடுப்பு, இந்த முகமூடி, தொப்பி அப்படியான விஷயங்கள் வந்து இதில் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இந்த விலையும் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஸ்ட்ரீட், கொழும்பு, பெட்டா, இங்கே வாங்க. சரியா? சின்ன பிள்ளைகளுக்கான அந்த ஷாண்டாண்ட உடுப்பெல்லாம் நான் பார்க்க இல்லை இது வரைக்கும். நாங்கள் அந்த கடையில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் ஜீப்புகள், செண்டு, ஃப்ளோன் அப்படியான ஐட்டங்கள் எல்லாம் விற்கிறாங்க. இங்கே வந்து நிறைய இந்த எப்படி தான் சொல்கிறேன், என்ன சொல்கிறது, இந்த பெட்டாண்டா இல்லை இந்த வீதியோர வியாபாரிகள்லாம் அதிகமாக இருப்பாங்க. இப்படி பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்கள் தேவையான பொருட்களை நாங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொண்டு போகலாம். இங்கே வந்து நல்லதும் இருக்குது, கூடாமல் இருக்கிறவங்களே முதல்ல நீங்கள் பார்த்து வாங்குங்க. இங்கே பாருங்க, அதே கடை இங்கே இருக்கு, கொண்டு கேட்டு போவோம். அண்ணா, இதுண்ட விலை இருக்கா தெரிஞ்சு சொல்ல முடியுமா? விலை இருநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பேக் இந்த இப்படியே ஃபுல்லாவாண்ணா இது வந்து இருநூற்றம்பது ரூபா. பாருங்க, இங்கே குதிரை சேம் ப்ரைஸ் இதெல்லாம். ஆ இந்த பாருங்க, என்ன எடுத்தாலுமே வந்து இதில் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. முக்கியமாக வந்து இங்கே இதுல வந்து ஒன் பீஸ் இல்லை, இதுக்குள்ள வந்து ஆறு பீஸ். இங்கே பாருங்க, இந்த போல் வந்து பன்னெண்டு. இந்த இந்த இங்கே பாருங்க தாத்தா, இங்கே எல்லாமே இருநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்கு உண்மையில. இங்கே பாருங்க, இங்கே இந்த மாதிரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி அடிக்கிற இது இங்கே இருநூற்றி ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா? இங்கே இந்த த நாத இந்த இந்த மேளம் பார்த்தீங்களா, எல்லாமே இருநூற்றி ஐம்பது ரூபா. இருநூற்றம்பது, இருநூற்றம்பது, இருநூற்றம்பது. கிறிஸ்மஸ் பொருட்கள் எல்லாம் இருநூற்றம்பது. இங்கே பாருங்க, இதை பார்க்க ஆசையாக இருக்குல்ல, சின்ன தாத்தா இதெல்லாம் கொழுவிடா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மணி பன்னெண்டு மணி இருக்குது, இருநூற்றி ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா? இது வந்து கிறிஸ்மஸ்ன்ற பொருட்கள் வந்து எல்லாமே வந்து இருநூற்றம்பது ரூபா விற்பனை ஆகுது. இந்த பாருங்க, இந்த கிறிஸ்மஸுக்கு சோடிக்கிற இந்த மாலை இதை வந்து என்னென்று மாலை என்று தானே சொல்றது. இங்கே பாருங்க, பச்சை, சிகப்பு, மஞ்சள், நீலம். அண்ணா
இது நானூறுரூவா தான் ஐயா.
එකසිය පනහයි.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பாருங்க, இது வந்து நூற்றி நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எல்லாம் நூற்றி ஐம்பதுல கிடக்கிற முழுக்க இந்த ஆறு ஆறரை அடி வருமாம்.
එකසිය අම්බෝරා.
நூற்றி ஐம்பது ரூபா.
එකසිය පනහ එකක්.
இங்கே இந்த கிறிஸ்மஸ் தாத்தாண்ட பெல்லுகள், படங்கள், ஸ்டிக்கர்கள் பார்த்தீங்களா? நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க, இந்த இடத்துல இந்த இதெல்லாம் இருக்குது. சரிதானே?
ඒ අතේ ගෝල ආයිදන්
இங்கே பாருங்க, இதில் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. ஆனால் வெக்கி இது இது வந்து ஆயிரம்.
ආයිද. මේක දායි. ඒක අටසිය ඒ උස.
இந்த பச்சை வந்து சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூறுரூவா. இந்த பச்சை மரம் இதில் இருக்கிற எண்ணூறு, வெள்ளை மரம் ஆயிரம்.
තුන්දාස් පන්සියයි.
பாருங்க, அதோட பெருசு வந்து அது இருக்கிறது மூவாயிரத்தி அஞ்சூறு. இந்த பெரிய மரம் மூவாயிரத்தி அஞ்சூறு. இங்கே பாருங்க, இந்த இது பெரிய மரம் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரம் ரூபா, எண்ணூறுரூவா ரெண்டு தான் விற்கிறாங்க இங்கே. கொழும்புல வந்து உண்மையிலே மலிவு தான். இதை நீங்கள் வெளியில் வேண்ட போனீங்கன்னு சொன்னால் பயங்கர விலையில தான் நீங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க போர்ட் பாருங்க, First Prince Street, Prince Street Colombo பதினொன்று. சரியா? இதில் இருக்கிற வாரது தான் கரைச்சல். என்னன்னு சொல்ல, நானே ஏதோ அதுக்குள்ளால அதுக்குள்ளால சுற்றி வந்துட்டேன். நானே ஏதோ அதுக்குள்ள அதுக்காக சுற்றி வந்துட்டேன். இதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஆட்டோக்கார அண்ணாக்களுக்கு தான் இந்த ரூட் தெரியும். ஆட்டோக்கார அண்ணாக்கள்கிட்ட கேட்டு வாங்க. இது வந்து பிரின்ஸ் ஸ்ட்ரீட், என்ன பிரின்ஸ் ஸ்ட்ரீட் கொழும்பு பதினொன்று. ஓகே ஒரு விலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது, டீ கடைகள். அதை மாதிரி இதில் வந்து அந்த பாயாசம் விற்பாங்க. பாயாசம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முஸ்லீம் அண்ணாக்கள் இதில் பாயாசம் விற்று கொண்டிருப்பாங்க. அந்த பாயாசம் இருந்தால் பண்ணி குடிப்போம். இப்போ என்னட்டு வெளியில் போகிறது தெரியாது இருக்கும். உண்மையிலே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இதுக்கு இந்த இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள வந்திருக்கிறேன். இப்போ வந்து அந்த கிறிஸ்மஸ் பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் பொருட்கள் வந்து அதிகமாக வந்து விற்பனை ஆகணும். இங்கே பாருங்க, பின்னுக்கு பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே இதெல்லாம் கிறிஸ்மஸ், இங்கே ஃபுல்லாக வந்து கிறிஸ்மஸ் பொருட்கள்லாம் இருக்கு. இங்கே இந்த கொஞ்சம் கதை பண்ணுவாங்க
யார் யாரு? அந்த குட்டியும் போட்டி ஒருத்தன் வந்தான்.
அண்ணா. இதில் என்ன விலையென்று இப்போ தெரிஞ்சு கொள்ள முடியுமா? வணக்கம் ராகுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல பெட்டா. பெட்டாவில் வந்து முக்கியமாக வந்து இப்போ கிறிஸ்மஸ் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. கிறிஸ்மஸ் பொருட்கள் வந்து நீங்கள் ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, மலிவாக இருந்தாலும் சரி, எங்கே பெற்றுக்கொள்ளலாம்ன்ற முக்கியமான ஒரு கடை ஒன்று நான் இப்போ உங்களுக்காக கண்டுபிடிச்சிருக்கிறேன். அந்த கடையில் போய் உங்களுக்கான முழுமையான விலை விவரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். அதோட வந்து வெளியில் என்ன விலை விற்குதுன்றதை நான் காட்டியிருக்கிறேன். மறக்காமல் வந்து இந்த காணொலியை லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களை பகிருங்க. முக்கியமாக இந்த கிறிஸ்மஸ் பொருட்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னாலும் நான் அந்த ஃபோன் நம்பர்லேருந்து கடை விலாசம் முழுவதுமே வந்து வடியாக தந்திருக்கிறேன். நீங்கள் வடியாக பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர க்ரௌடாக இருக்குது. இதுதான் வந்து கொழும்பு பெட்டா மார்க்கெட், சரிதானே? பெட்டா கொழும்பு மெயின் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குது. மெயினாக சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் சீசனில் வந்து கிறிஸ்மஸ் தொடங்கி இருக்கு. கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள், மரங்கள், அந்த அப்படியான சோடின சாமான்கள் வேண்டதுக்கு நீங்கள் ஆசைப்படுவீங்க. அதற்காக தான் நீங்கள் வந்திருக்கிறேன், சரிதானே? மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலை விவரங்கள் எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகள்.